நீ அரண்மனையில
நம்ம அரண்மனையில வெள்ள குதிரை இருக்குது பாருங்க.
வெள்ளை குதிரை.
நீங்க சவாரி செய்வீங்களே, உங்களுக்கு பிடிச்ச குதிரைங்க.
ஆமா. ஆ
அந்த வெள்ளை குதிரை மீது யார் சவாரி என்ன கேட்டா நான் என்ன சொன்னேன்?
ஆமா. ஆ
உன்னுடைய அண்ணன் தான்ப்பா சவாரி செய்வாருன்னு சொன்னேன்.
நீ சொல்லியிருப்ப.
அண்ணி, நான் எந்த ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டாலும் அதை அடையாம விடவே மாட்டேன்.
ஆ ஆ
அந்த வெள்ளை குதிரை ரொம்ப பிடிச்சிருக்குது. என் அண்ணா சவாரி செய்ய குதிரை மீது நான் சவாரி செய்வேன்னு சொன்னாங்க
பிடிச்சிருக்குது.
ஐயோ அண்ணா
அவன்.
சொல்லலாமாடா?
அண்ணா அண்ணா, நான்
சொல்லலாமாடா? சதிகாரம்
ஐயா, அது சொன்னா கூட பரவாயில்லைங்க.
கேட்கலண்ணா. அடா பாவி, டேய்.
பரவாயில்ல,
என் அண்ணனுக்கு வயசாகி போச்சு,
ஆ
வயசாகி போச்சு,
இதுக்கப்புறம் அவர் குதிரை ஏற மாட்டாரு,
ஐயோ
ஏற மாட்டாரு.
நான் ஏறுறேன்னு சொன்னாங்க.
அண்ணா என்னடா?
ஏறுவியா?
ஐயோ ஐயோ ஐயோ, அடா பாவி, டேய், நீ போற வழியில மாட்டி செத்து போடுவடா, செத்து போடுவடா படுவாய்.
ஏறுவியா? சதிகாரம். ஐயோ என்ன ஆச்சு செல்லம்?
ஐயோ, அவர் மோட்டர் காயில் போயிடுச்சு, ஒர்க் ஆகாதுன்னு சொன்னாங்க.
டேய் கம்முடா.
ஏய்
அது மட்டுமா, அடுத்து ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க.
ஆ என்ன கேள்வி இது?
என்ன தெரியுமா?
அம்மா,
ஆ டேய் மூடுவாய.
அண்ணி அண்ணி
ஆ
அண்ணி அண்ணி, நம்ம அரண்மனையில அரசாங்க தங்க தட்டு நான் உங்களுக்காக ஆசை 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 ஆசையா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினே.
தங்க தட்டு nine one six
எவ்வளோப்பா?
ஏய்,
nine one six.
Nine ஒன்று எப்படி சிக்ஸ் பத்து வராது.
டேய் கேடிஎம்ல நைன் ஒன் சிக்ஸ்டா
நைன் ஒன்று பத்து வராது.
அது குவாலிட்டி தான். டேய்,
குவாலிட்டிடா.
மில்லி அதுக்கு
டேய் கம்முடா, நான் போட்டேன்.
அத பத்தி உனக்கு என்ன தெரிய போகுது?
தேவையில்லாத குடும்பம் பண்றீங்க நீ.
சீ, வாய மூடு.
ஏய் தெய்வமடா தெய்வம்.
அந்த தங்கத்தட்டு யார் உணவு கேட்டாரு.
ஆ
என் நாட்டு மன்னர் தான் உணவு இருந்துறாரு அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ நீ சொன்ன அதுக்கு ஆ
அதுக்கு ஏன் நீ இந்த நாட்டுல அண்ணன் தான் பங்கு இருக்கா, எனக்கு பங்கு கிடைக்காதா?
பங்கு இருக்குதா? ஆ
அண்ணன் அந்த தட்டுல சாப்பிட்டாரு, இப்ப நானும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாரு.
ஐயோ ஐயோ.
நானே
ஐயோ அண்ணா
ஆ
அது அண்ணன் சாப்பிட்ட தட்டுப்பா, அதுல சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆ சொன்ன.
சின்ன வயசுல இருந்து நானும் ஒரே தட்டுல தான் சாப்பிடுறோம்.
ஆ
எச்சத்தட்டு
எச்ச தட்டுல அண்ணன் வச்ச தட்டுல அவன் சாப்பிடுன்னு சொல்றாங்க அவன்.
எச்ச தட்டு எச்ச தட்டு எச்ச தட்டு எச்ச தட்டு.
அண்ணா அண்ணா அண்ணா,
டேய்
எச்ச தட்டுல சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க அவன்.
சொல்லலாமா இந்த வார்த்தையை?
அடா பாவி, ஐயோ
அட நாசக்காரா மோசக்காரா.
வானாண்டா, எச்ச தட்டுல சாப்பிட்டா நோய் வரும்னு சொல்றான், மாத்திரை போட்டுக்கலாம், வயகர மாத்திரை
ஆ
ஐயோ
போட்டுக்கலாம்னு சொல்றான் அவன்.
சொல்லலாமாடா சொல்லலாமாடா அந்த வார்த்தையை?
அத சொன்னா கூட பரவாயில்லையப்பா.
மரியத்தி உங்க தாலி அறுத்துருப்பேன் நான்.
ஆ
இந்த விஷயத்தை கேட்டவனே நான் செத்துருக்க கூடாதா?
ஐயோ
நான் ஏன் தெரியுமாப்பா சாவல?
கச்சிலை,
நான் செத்து போயிட்டு அந்த நாட்டை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லையே.
ஐயோ நீ இறந்து விட்டால் நானும் உன்னுடன் உடன்கட்டை ஏறி விடுவேன்.
ஐயோ எப்பா, இந்த வார்த்தை நீ சொல்லாதப்பா.
நீ இறந்து விட்டால் நானும் உன்னுடன் இறந்து விடுவேன் கச்சிலை.
நான் கணவனே கண் கண்ட தெய்வனு
ஆ
எங்கோ உன்னை காட்டணும்
உன் காலை பிடிச்சு கிடக்குறனே, கல்லா நான் கணவன் புல்லான புருஷன் உன் காலை கீழே பூஜை பண்றனே.
ஆமா. ஆ ஐயோ கச்சிலை கச்சிலை,
அவன் என்ன ஒரு வார்த்தை கேட்டானே, என்ன தெரியுமாப்பா கேட்டா?
என்ன கேட்டா கச்சிலை? என்ன கேட்டா?
ராஜா அண்ணி, அரண்மனையில பஞ்சு இருக்கே, அதுல பஞ்சு மெத்த இருக்குதே,
ஆ அண்ணி பஞ்சு இருக்குது. ஆமா, வாட்டர் பஞ்சு மத்த நாம் இருவரும் எகிரி எகிரி குதிப்போமே.
ஏன்னா
அது என்ன?
ஆ ஏய்
குழந்தைங்க நீங்க குச்சின்னு விளையாடு.
அதுல யாரு படுக்கிறது எதை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டா நான் குழந்தை மாதிரி நினைச்சுக்கிட்டு நானும் அண்ணன் தான் படுத்து உறங்குறேன்னு சொன்னான்.
கேட்டா ஆ நீ சொன்ன
அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்டான் பாரு.
என்ன வார்த்தை?
அண்ணி அண்ணன் காலுக்கு போயிட்டாரு.
ஆ போயிட்டாரு.
ஒருவேளை அங்கே செத்துட்டான்னா கையெல்லாம் முறிக்கிறாங்க, கையெல்லாம் முறிச்சுட்டு செத்துட்டா அதுல நீ சாவத்துக்கு கூட ஒரு விஷயம் சொல்ற கேட்டுக்கங்க.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ இறந்து விட்டார். என்ன விஷயம்?
என்ன தெரியுமா?
அவள
இந்த உலகத்துல நான் பூவும் பொட்டு இல்லாத வாழ மாட்டேன் ராஜா.
ஆ ஐயோ
நான் தலை நிறைய பூ வைக்காத போனா நான் வெளியே போகவே மாட்டேனே.
போனா ஐயோ நீ இறந்து விட்டால் நானும் இறந்து விடுவேன்.
நீ செத்துட்டா வச்சுன்னு போன அந்த சக்காத்துக்கு மொன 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 வாழ்களே. ஐயோ,
உன்னை விட்டு நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன். என் பங்களா வாயே.
அந்த ஒரு வார்த்தை மட்டும், அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க.
ஆ ஆ இறந்து
அதுக்கு முன்னாடி கேளுங்க. செத்துட்டா
பாத்தியா
விட்டால்
அந்த பஞ்சு மெத்திர தனித்தன படுத்துன்னு கிடப்பேன்.
பாவி.
ஆ
இந்த குளிருக்கு உங்களோட யாரும் படுக்க வரமாட்டாங்க. நீ நான் வந்து உன்னை கட்டி புடிச்சுன்னு படுத்து
படுக்க வர மாட்டாங்க அண்ணி.
ஐயோ அண்ணா அண்ணா
ஐயோ ஐயோ ஐயோ. ஆனா சதிகாரருக்கு இறக்கம் என்பது கிடையாது. என்னை ஏமாற்றவும் முடியாது. இறக்கம் என்பது கிடையாது. உன்னை கொள்வே தப்பாது.
ஐயோ அண்ணா
நாசக்காரா, இனிமேல் நீ எனக்கு தம்பியே கிடையாது. அடா பாவி, செய்யலாமா இந்த செயலை?
ஐயா, நாங்க போய் சொன்னா சட்டி அவுத்து எங்க போட்டுக்கிறான்னு பாரு.
ஏய் என்னடா இது?
அட பாவி,
ஏய் அடா படுபாவி, ஏன்டா அங்க டேய் சட்டையை நாங்க கைது போட்டுக்கிற?
அந்த சட்டை நீதான் அவுத்த. ஐயோ அண்ணா, இதெல்லாம் சதிடா, சதி
ஏன்டா அங்க கைது போட்டுக்கிற?
ஏய் கேளுங்க,
திட்டடா.
நீ தாண்டா சதி செய்து விட்டாய்.
உன்னை அவரவன் இருக்கணும்.
ஐயோ ஆ நீதான் இருக்க, நீதான் இருக்க வேண்டும், நீதான் இருக்க வேண்டும்.
அவன் போலான்னு செத்துருவேன், செத்துருவேன். அப்ப நாட்டோட போக சொல்லுங்க தளபதி யாரே. ம்
அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டான். என் மனைவியை அடைய நினைத்து விட்டான்.
ஐயோ,
இனிமேல் இவனுக்கு தம்பியே கிடையாது.
அண்ணா
இவனுக்கு தக்க தண்டனை கொடுங்கள். நான் சென்று வருகின்றேன்.
அண்ணா அண்ணா,
டேய் லக்கு தப்பா மாறி விட நாரடி உண்மையெல்லாம்
மேனியெல்லாம் கொள்ளடிக்கிறேன்.
கொட்டைங்க வாடா கொட்டை.
நான் போட்டையா எப்படியா?
ஆமா யாரடா குட்டி என்ன பார்த்து தேவடியா சொல்றானே? சொல்லலாமா சொல்லலாமா?
பாவி,
டேய் நீ என்னைக்கு சொல்றீங்க உனக்கு கேட்டுக்கீங்க வா. டேய் வாடா ஆறாமல வாடா இங்க.
அடி பாவி.
ஏய் வாங்க.
ஏய், ஒரு பெண் நினைத்தால் ஒரு குடும்பத்தையே வாழ வைக்கலாம்.
ஐயோ அத்தா அத்தா,
ஆனா அதே பெண் நினைத்தால் அந்த குடும்பத்தையே அழிக்கலாம்.
ஆமா அழிப்பண்டா, அழிப்பு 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 அழிப்பண்டா.
என் குடும்பத்தை அழிக்க வந்த கோடாரி காம்பு, அடி பாவி.
ஏய் அது மட்டும் கிடைக்காது. உன்னை யார் தெரியுமா நான் ஆறாம்பலன்னு சொன்னேன்?
ஐயா எங்க அத்தா நடிக்காதீங்க.
ஏய் வாய மூடு.
வாடா. எச்சை வாங்க.
ஏய் சொல்றேன்.
என்னடா வாய், என்னடா கிட்ட அப்ப வரல, இப்ப ஏன் உடறேன்? எதுக்கு உடறேன்?
அடி பாவி, அடி துரோகி, அடி நயவஞ்சகி, அடி நச்சு பாம்பே, நான் உனக்கு என்னடி துரோகம் செய்தேன்?
ஏன்டா வர? எது அந்த பாம்பை தான் எடுத்துன்னு வானேன் நானு.
நான் என்னடி துரோகம் செய்தேன்?
போடா. டேய், ஒரு பொம்பளை நான் வெக்கத்தை விட்டு வாடா என்னை கட்டிப்புடி முத்தம் கொடுன்னு கேக்குறேன். நீ ஆம்பளையா இருந்தா கொடுத்துருப்ப, நீ தான் சுத்தமான பொட்டி வச்சிய.
ஏய், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தமிழ் பண்பாடை கற்றுணர்ந்தவண்டி நானு. ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு முறை இருக்கின்றது.
ஆ
வெளிநாடு படிக்க வச்சுமா பரவாயில்ல.
உன்னை போல தேவடியா பேர் வாழறதுக்கு வழியே கிடையாது. நீ
ஆம்பளை தான் நின்று பேசுற. டேய், ஆம்பளை தானே நீ?
குடி தேவடியா.
ஆம்பளை தானே நீ? ஆம்பளை தானே நீ? ஆம்பளை தானே? ஆடா உன் வாயிலையா வாடா
என்னம்மா வைக்க போற?
கூட கட்சி ஊத்தம் சொன்னான்டா. வாடா
ஆடி மாசத்துல ஊத்துவாங்க, இப்ப ஆடி ஊத்துவாங்க கூழ் வேற.
வாடா. என்ன ரொம்ப ஆணவம் பிடிச்சுன்னா உங்க அம்மால பீலி ஆயிடுவான். வாடா இங்க.
வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? நீ பாவி,
பூரா பாரு. அம்மா அவ அம்மா அந்த காலம் அதெல்லாம். இப்ப அம்மானா அன்னைக்கே போயிடுறாங்க.
அடி பாவி, அடி துரோகி, அடி நயவஞ்சகி.
என்னடா துரோகி கீகின்னா யாரடா யார் அதெல்லாம் இப்படி இப்படி அவருங்க ஸ்டெப் ஸ்டெப்பா. எனக்கு அது மட்டும் கிடைக்காது மாமா.
ஏய், ஏய், என்ன இது?
தங்க பதக்கத்தின் மேலே
என்ன இது?
ஒரு முத்தம் பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே என்னை தொட்டு தழுவிடலாம்.
ஆமா, இவன் உன் தங்கச்சி தானே?
ஏய், நாங்கள் இருவரும் அந்த காதலர்களா? நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்.
இவன் என் தங்கை கிடையாது.
அந்தரங்க காதலியா? அப்படின்னா என் நாட்டை அடைய வேண்டும் என்று இவளை கூட்டி கொடுத்ததை நாட்டை கொடுத்தியா?
யாரு
சோசியல் சர்வீஸ்.
பாவிகளா, அடி
ஆம்பளையா?
என்ன செய்தனவா
துரோகிகளா,
எனக்கு அவன் செய்து கொடுத்துட்டு அவன் நீ செய்யணும், அவன் ஒண்ணும் செய்யக்கூடாது.
பார்த்துக் கொண்டிருக்கிறேன் உனக்கு. ஆமா, ஏய், நீ என்னதான் செய்து கொண்டிருக்கிறாய் என்று இங்கு ஒருவன் பார்த்துக் கொண்டிருந்தான்.
போடா போடா.
வடங்க
பாவிகளா, நான் என்னடா தவறு செய்து
ஏய்
வடங்க. ஏய், அமைதி அமைதி, வாங்க.
எதற்காக என்று இப்படிப்பட்ட அபாண்டமான பழி சுமத்துட்டீங்க?
நீ என்ன செய்தாய் என்று இங்கு ஒருவன் உன்னை பார்த்துக் கொண்டிருந்தான். அவன் இப்போது அழைக்கிறேன். ஐயா வாங்க.
நான் இல்லை,
அவர் தானே சொல்ல
வாங்க ஐயா. ரஜினி முருகன் பிரபல நாடக ஏஜென்ட் இது வருகிறார், மேடம் இது வருகிறார். பார்த்து உண்மையை கூறுவதற்காக மேடம் ஓட்டு ஓட்டமாக ஓடி வருகிறார்.
வா.
அப்போ சொல்லுவாங்க.
ஏன் அந்த மோட்டரையா போடுற? அங்கதான் வேலையில இருக்குது. ஆமா, இவன் என்ன செய்தான்? இவன்
அட பாவி, நீயுமாடா
ஒழுங்கா சொல்லு.
உன் காதலியை அடைய நினைத்தார். நான் வந்து பார்த்து
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
நீயுமாடா படுபாவி, நீ
நான்
இரு
நீ
எதிர்பார்த்தேன்.
அந்த காலிலே இரு இரு அந்த காலிலே
வேறு என்ன சொன்னார்? வேறு என்ன செய்தான்?
ஐயோ துரோகிகளா!
எப்படி கொடுத்தார்? வேறு என்ன செய்தார்?
அடைத்தார்.
எப்படி எப்படி?
அட பாவி, ஏய்,
என்னடா
அண்ணன் மனைவி உனக்கு என்ன வேண்டாம்?
அண்ணன் மனைவி பெற்றெடுத்த தாய்க்கு சமன் நான் நினைச்சேன்.
தாய்க்கு சமம் என்று பெரியவர்கள் சொல்வார்கள்.
ஆனா அந்த நாய் நினைக்கலையே.
நாயா?
டேய் பொட்டை.
டேய், வள வள பேசக்கூடாது. கேட்கிற கேள்விக்கு ஒரே பதில். மாபெரும் மணிமுடி சூட்டு விழா. அந்த மணிமுடி சூட்டு விழாவிலே இந்நாட்டு அமைச்சர் இந்த விஷக்கொடி இவர் கரத்தால் மணிமுடி சூட்ட
சூட்டக்கூடாதா? எத்தனை ஆண்டுகளாக உன் தந்தையுடன் நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ பல ஆண்டுகளாகவா உங்களை தூக்கி வளர்த்தவரே இவர் தானே.
அவர் என் மீது மரி மரியாதை செய்திருக்கிறார்.
இவர் கரத்தால் மணிமுடி சூட்ட அருகதை இருக்கிறதா?
மணிமுடி சூட்ட எனக்கு தகுதி இல்லையா? அந்தஸ்து இல்லையா?
பாவிகளா! ஏய், தவமா தவம் இருந்து பெற்றெடுத்த அந்த தாய் தந்ததானா முதல் கடவுள்.
எஜமான் கூட்டிங்களாமே?
கூப்பிட்டீங்களா?
ஆமா,
கூப்பிட்டீங்களா? ஆமா.
ஆமே.
எத்தனை ஆமைங்களை பாத்துக்கிறேன் நானு. என்ன வந்து இப்ப கூப்பிட்டீங்களா? ஆமா ஆமான்ற.
பாப்பா பாப்பா நல்லா இருக்குதா மீசே?
சபான். ஆகவே
பெற்றெடுத்த தாய் தந்த கருத்தில் முடிசூட்டிருந்தால்தான் அந்த மணிமானத்துக்கே பெருமை.
ம் ஏன்
நீ யார்? அட பாவி, வடநாட்டு எல்லையிலிருந்து அம்மா தாய் அப்பா தாய் என்று பிச்சை எடுத்துக்கொண்டு வந்த ஒரு பிச்சைக்காரன் நான்.
ஏய்,
ஆ
நாங்க காலால் இருக்கக்கூடிய வேலையை கையால் செய்யக்கூடிய வேலைக்காரன் நான்.
வேலைக்காரனாயா? வேலைக்காரனாய் மண்டையனே. மணிமணி சூட்ட பையன் நான் கேட்கவில்லை.
அது மட்டுமாடா? ஏய், அது மட்டுமா? உடைய தாய் தந்த பேரே தெரியாதவன்டா. ஏய் வாங்க, அப்பா பேரு என்ன?
மினியப்பா மினியம்மை.
ஏய், அவங்க அப்பா அம்மா பேரு தெரியுமா? கேளு,
ஆ
ஆமா ஆமா, வா பண்ற.
கேள்றா. டேய்,
வடநாட்டிலிருந்து ஓடி வந்தோம்.
வாழ வழி இல்லாத வந்தவனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார் என்னுடைய தந்தை.
உண்மை.
அந்த பதவியை வைத்துக் கொண்டு நலமாக வாழாமல் என் குடும்பத்தையே அழித்து விட்டீர்களாடா படுபாவிகளா.
எத்தனை ஆண்டு காலமாக இந்த அமைச்சர் பதவியை பார்ப்பது?
அடா பாவிகளா, ஏய், பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் இப்படி அபாண்டமாக பழி சுமத்துகிறீங்களே, சத்தியமா நீ நல்ல கதிக்கே போக மாட்டீங்கடா.
டேய், வெளிநாட்டிலிருந்து ஏன் வந்த?
என் தாய் நாடுடா இது,
ஏய்,
ஆண்டவா,
என் தாய் நாடுடா.
இதெல்லாம் ஏன் செய்த நான்? உன் தங்கை என்னை அவமானப்படுத்தி விட்டாள்ரா. இதை பார்த்து கொண்டிருந்தான் உனது அண்ணன்.
பத்திர மாதத்து தங்கமடா உன் தங்கை முத்தழகி.
என் தங்கச்சியா
ஆ வீணாக பழி சுமத்தி அவளை அரவங்காடு அரவங்காடு அரவம் அரவங்காடு துரத்தி விட்டு
முத்தழகு? அட பாவிகளா,
ஆகவே இனிமேல கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
சீ நாட்டை விட்டு நடடா.
ஐயோ
நட்டு விட்டு நடடா.
நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்டா.
உத்தர பாக்கியவாதுங்க. அத்தி இடிப்பாரி அருமையை துண்டாக்கு,
பாவிகளா,
இடிப்பாரி அருமையை துண்டாக்கு கோபம் வந்தா குத்து குத்து
ஆண்டவா, இறைவா, இறைவன் இருக்கின்றான், மனிதன் கேட்கின்றான்.
கேட்கிறேன், அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறார், எங்கே வாழ்கிறார்?
ஆ
பயப்படவில்லை
ஆ
அவன் பயப்படவில்லை.
ஓடுகிறாயா? ஓடுகிறாயா?
இறைவன் இருக்கிறானா?
அம்மா, அம்மா, பொல்லாத உலகத்திலே நான் பிறந்ததும் வீண்டானா.
ஆ
ஐயோ, பொல்லாத உலகத்திலே நான் பிறந்ததும் வீண்டானா. வாழ வழி இல்லை அம்மா, வேதனையில் வாடுறம்மா.
விடு.
என்னையே படைத்து விட்டார் இறைவன், பிணைத்து விட்டார், எதற்கவன் என படைத்தான், இந்த புவிதனில் வாழ வைத்தான்.
ஐயோ, எங்க ஓடுகிறாமா? அவன் எங்கு ஓட அந்த முத்துமை விடக்கூடாது.
உயிரோடு இருந்தால் நாட்டிலே பங்கு கேட்கும்.
இந்த நாட்டை அவன் பார்க்கவே கூடாது.
யாரும் இல்லாத அனாதையாக இரு கண்களை
அழித்து விடுகிற கூடாது.
கொலை.
பாக்குறேன், நான் பார்த்துனா இருக்கிறேன், பார்த்துனா இருக்கிறது மாதிரி.
அம்மா,
என்ன கொடுமை பண்றப்ப அன்னிகேரி.
இறைவா, இறைவா, ஐயோ, என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும், என் பாசத்தை பார்க்க வேண்டும் ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே. ஆண்டவா, என் பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா அம்மா? என் பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா ஆண்டவா? இறைவா, செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி என் இரு கண்களும் அழித்து விட்டார்களே. இந்த உலகமே எனக்கு இருளாகிவிட்டது.